Guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறோம். இந்த டீ கடையிலலாம் இருக்கும்ல இனிப்பு போண்டா, அது இப்போ நாங்கள் வந்து சக்கரை பாவு எடுத்திருக்கோம். சக்கரை பாவில் வந்து நம்ம இந்த கம்பி பதம் அப்படிலாம் வேணும் தேவையில்லை, சும்மா வெல்லம் மட்டும் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்.
100 கிராம்,
எங்ககிட்ட இருந்துச்சு சக்கரை வெள்ளைப்பாவு இருந்துச்சு. அதனால் சரி நம்ம இந்த
ஒரு 100 கிராம் இருக்கும்.
போண்டா செஞ்சிடலாமே, இனிப்பு போண்டா செஞ்சிடலாமேன்னு இப்போ நாங்கள் செய்கிறோம். 100 கிராம் வெல்லம் இருக்குது. 100 கிராம் வெல்லத்தில் நாங்கள் வந்து வெல்லம் கரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துருக்கோம், வடிகட்டியிருக்கோம். ஆனால் வெல்லத்தில் வந்து சிலப்போ ஏதாவது தூசி ஏதாவது இருக்குமோன்னால நாங்கள் வந்து வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக நம்ம ஆப்ப சோடா போட்டுக்கலாம். நம்ம இனிப்பு செய்கிறதுனால பேலன்ஸுக்காக நம்ம உப்பு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கலாம். 1 கப் மைதா மாவு, இப்போ அரை கப் வந்து ரவை போட்டுக்கலாம். ரவை வந்து நாங்கள் வறுக்கலை.
கூட கொஞ்சம்
கொஞ்சம் புளி மாவு, தோசை மாவு இருக்குல்ல, அதுதான் நாங்கள் புளிக்க வச்ச அந்த மாவு தான், அதான் புளி மாவுன்றாங்க.
தோசை மாவு, அது வந்து நல்லா
இந்த புளி மாவு ஊற்றுனா நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசையும் போது ரொம்ப கட்டியாக இருந்தானா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், மாவு நாங்கள் கோருறோம், கோரி காட்டுறோம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு இருக்குங்களா ஒரு இருக்கணும்.
ஊறுனா இன்னும் தண்ணியாகும்.
இப்போ வந்து ஊறினானா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் கட்டியாகவே பிசைஞ்சுக்கோங்கன்றது.
இப்படி எடுத்து போண்டா
இப்போ வந்து பாருங்களேன், இப்படி எடுத்து இப்படி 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 எண்ணெயில் போட்டு எடுக்கணும். இப்போ போண்டா ரெடி ஆயிரும்.
போண்டா.
இப்போ வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம் மாவு. 10 மணி நேரமாவது நம்ம மாவு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து மாவு 10 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பார்த்திங்கன்னா லைட்டாக பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு பேன் வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சி போட்டுடலாம். இந்த மாதிரி கையில் எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சி போட்டுக்கோங்க.
புசு புசுன்னு பொந்தி வருது. எண்ணெய் சூடாகணுன்னா அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாகவும் விட்றாதீங்க.
கரிஞ்சிரும்.
சூடாகிட்டு நீங்கள் அதே மாதிரி போட்டோன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும், மேலே கரிஞ்சிரும், உள்ளே வெந்துடாது, மாவு அப்படியே தான் இருக்கும். அதனால் வந்து ஏன் எப்பவும் எண்ணெய் நல்லா கொதிக்க வைக்க வர வேண்டாம். லைட்டாக கொஞ்சம் சூடான உடனே நீங்கள் போட்டுருங்க.
போடும்போது சிம்மில் வச்சுட்டு
போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டே இருங்க. அப்போ தான் ஃபுல்லாக நல்லா வெந்துடும். இப்போ ரெண்டுன்னா நல்லா ப்ரௌன் கலராக வந்துச்சு, அதை நம்ம எடுத்துடலாம். எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
கலர் தான் மாறும். போட்டு எல்லாம் நல்லா கொஞ்சம் கலரு
வெல்லனால கொஞ்சம் நல்லா டார்க்காக ப்ரௌனு வருது. திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க.
சவுண்டாக
சரி, இதெல்லாம் நம்ம வந்து இப்போ நல்லா ப்ரௌன் கலராக எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இந்த கலராக தான் இருக்கு. இந்த மாதிரி கலரில் தான் எடுக்கணும் போல.
எண்ணெய் நல்லா வடிக்கினதுக்கப்புறம் தட்டுக்கு மாற்றிக்கோங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி இனி இருக்கிற மாவெல்லாம் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நம்ம சுட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது உள்ளேன்னு. பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு, நல்லா அழகாக வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.